ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் பெண்மணி எல்லாத்தையும் ஆகம விதி எல்லாத்தையும் உடச்சு தூக்கி எறிஞ்சிட்டு உள்ள போச்சு. நான் அதை பெருமையா பாக்குறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளையராஜா அவர்கள் வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்றதை வந்து ரொம்ப மனசு வேதனைப்படுறோம். இவரே அறிக்கை விட வைக்கிறாங்க பாருங்க. எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா அந்த வீடியோல பாருங்களேன், தெல்ல தெளிவா தெரியும். அவங்க அந்த அர்ச்சகர்கள் பேசுற வரைக்கும் தெரியும், இங்க இதுக்கு மேல வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு தெரியும். முன்னாடி இருந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தான் அனைத்து சாதியினும் அர்ச்சகரான்னு சொல்லி வந்து சட்டத்தை கொண்டு வந்து சொல்லி மாறு தட்டிக்கிறாங்கல்ல. இந்த அறிக்கையை விட்டு அறநிலைத்துறையோட இது கான்ட்ரவர்சியா இல்லையாங்க? அனைத்து சாதியினும் அர்ச்சகராங்கன்னா அப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதலியார் சமுதாயத்திலேயோ, ஒரு வெள்ளாளர் சமுதாயத்திலேயோ, ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்திலேயோ, ஒரு தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திலேயோ, ஒரு பறையர் சமூகத்திலேயோ, இல்ல இருக்கிற தமிழ் சமூகத்துல ஏதோ ஒரு சாதியில இருந்து ஒருத்தன் போறாங்க, அர்ச்சகரா போறான், அப்ப அவர் அர்த்த மண்டபத்தை விட மாட்டீங்களா? எந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆகம விதிப்படி அர்த்த மண்டபத்துக்குள் நுழையக்கூடாதுன்னு சொல்ற இவங்க யாரு? எந்த கல்வெட்டுல இருக்கு? எந்த தலபுராணத்துல இருக்கு? மடாதிபதிகளும் அர்ச்சகர்களும் ஜீயர்களை தவிர்த்து உள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி எந்த கல்வெட்டுல இருக்கு? பாண்டிய மன்னரும் அவருடைய துணைவியாரும் உள்ளே நின்று வழிபட்ட மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிலைகள் இருக்கும் பொழுது, அவங்க வழிபட்ட தலமாக இது இருக்கும் பொழுது, பாண்டிய மன்னர்கள் அர்ச்சகர்களா? பாண்டிய மன்னர்கள் மடாதிபதிகளா? பாண்டிய மன்னர்கள் ஜீயர்களா? பாண்டிய மன்னர்கள் பிராமணர்களா? உடச்சே பேசும்.
தமிழ் மன்னர்கள் கட்டிய கோயில் சார். அப்படி இருக்கும்போது நாளடைவில் மெல்ல உள்ள வந்த ஜீயர்கள் இன்னைக்கு அந்த கோயிலவே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இப்ப வந்து ஜீயர்கள்ட்ட இருந்து அந்த கோயிலை மீட்க வேண்டும்ன்ற ஒரு சூழல் தானே சார் உருவாயிருக்கு.
எங்கங்க இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து முக்குலத்தோர் பார்த்தா முக்குலத்தோருக்கும் தேவேந்திர வேளாருக்கும் சண்டை, முக்குலத்தோருக்கும் பறையர் சமுதாய சண்டை, வன்னியருக்கும் பறையருக்கும் சண்டை, வெள்ளாளருக்கும் வந்து பாத்தீங்கன்னா தலித்துகளுக்கும் சண்டை, நாடாறுகளுக்கும் தேவேந்திர வேளாருக்கும் சண்டை, திருவண்ணி சண்டை. இங்க இருக்கிற சாதி சண்டையை வந்து பாத்தீங்கன்னா வந்து போறதுக்கு நேரம் சரியா போயிருது இல்ல. இதுல இவங்களாம் இதுல உட்காந்து யோசிப்பாங்களா?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வரலாற்று ஆய்வாளர் திரு சோழ பாண்டியன் அவங்க இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி விவாதம் தான் வந்து இளையராஜா அவர்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்குள்ள போனது. அந்த வீடியோ வந்து அவரை தடுத்து அங்க இருந்த ஜீயர்கள் தடுக்கிறாங்க அந்த வீடியோ. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு என்ன பேசுனாங்கன்றது தெளிவா நம்மளுக்கு தெரியல. இது வந்து மிகப்பெரிய சர்ச்சையா வெடிச்சிருச்சு. அதாவது ஜீயர்கள் கருவறைக்குள் இளையராஜா அவர்களை உள்ளே விடவில்லை அப்படின்றாங்க. ஆனா இளையராஜா அவர்கள் அதான் ஆனா இளையராஜா இல்ல இல்ல இளையராஜா அவர்கள் வந்து அதுக்கப்புறம் விளக்கமும் கொடுத்துட்டாரு, இந்த வதந்திகளை நம்ப வேணாம், ஆஹ் அப்படி ஒண்ணு நட ஆஹ் நடக்கணும்னாங்க.
அர்த்த மண்டபம் அறநிலைத்துறையும் விளக்கம் கொடுத்துருச்சு.
இதுல ஏன் சார் இது, அதாவது இந்த விஷயம் முழுமையா தெரியாததுக்கு முன்னாடி எதுக்காக இந்த இந்த விஷயத்தை பரபரப்பாக்கி ஒரு அரசியல் தேவைதானா?
இந்த கோயில் வந்து இந்த இஷ்யூ நீங்க பாக்குறா இருந்தா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா யார் கட்டினது? இந்த கோயில் கட்டினது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஜீயர்களோ, அங்க இருக்க அர்ச்சகர்களோ, அங்க இருக்கிற மடாதிபதிகளோ வந்து இந்த கோயிலை கட்டல. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா மல்லி நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லி நாடுன்னு என்று அழைக்கப்பட்டதுதான் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களால வந்து கட்டப்பெற்ற ஒரு கோயில் இது. ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாவே கட்டப்பட்ட கோயில்.
அதுக்கு பின்பாடி வந்து பாத்தீங்கன்னா சோழர் காலத்துல வந்து இந்த கோயில் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. பாண்டியர்களிடம் இருந்து சோழர்கள் ஃபைட் பண்ணி கைப்பற்றிருக்காங்க. அந்த கைப்பற்றப்பட்ட அந்த தளபதியோட பேர் வந்து மல்லி கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மல்லி நாட்டை வென்றதால் மல்லி கொண்டார்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் தஞ்சாவூர்ல ஆஹ் புதுக்கோட்டை ஒரத்தநாடு பகுதியில வந்து மல்லி கொண்டார்ன்ற பேர்லயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஏன் இந்த வரலாறு வந்து நான் சொல்றேன்னா, இந்த கோவிலை கட்டினது பாண்டிய மன்னர். இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற வந்து கடவுள் வந்து பாத்தீங்கன்னா வந்து விஷ்ணு பகவான், ஆண்டாள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கடவுள், அதாவது பொதுவானவர்கள். இந்த வெகுஜன மக்களுக்கும் சரி, இருக்கிற பெரியார்களுக்கும் சரி, அனைவருக்குமான கலவர் தான் உள்ளே இருக்காப்புல.
ம்.
கோயில் கட்டினது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் மன்னர், பாண்டிய மன்னர், பாண்டி நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கான பொதுவான ஒரு மன்னர். அதன் பின்பு சோழர்கள் கைப்பற்றிருக்காங்க. அவங்க காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான ஒரு கோயில தான் இருந்தது.
இல்ல சார், அப்ப பாண்டிய மன்னர்கள் கோயில் கட்டினாலும் சோழர்கள் கைப்பற்றினாலும் அங்க வந்து ஜீயர்கள் கட்டுப்பாட்டுல தான் அந்த கோயில் இருந்திருக்கும்.
இல்லையே, அப்படி ஜீயர்கள் கட்டுப்பாட்டுல இருந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சரி அத அந்த கோயிலுக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து கல்வெட்டுகள் இருக்கு.
இல்ல அந்த கோயிலை நிர்வ நிர்வாகம் பண்றது ஜீயர்கள் தான்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கல்வெட்டுகள்லாம் இருக்கு.
ம்.
அந்த கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த அர்த்த மண்டபம் வரைக்கும் தான் வந்து போகணும், அர்த்த மண்டபத்தை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு அதை காட்டுங்க.
இல்ல சார், அந்த கோயில் கருவறை வரையும் போலாம்ன்றது எதுவும் கல்வெட்டு இருக்கா சார்?
அப்படி சொல்ல முடியாதுல்ல.
ஆ.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆகம விதின்னு சொல்றீங்கல்ல, ஆகம விதின்றது கருவறைக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி எந்த பாண்டிய மன்னர், எந்த சோழ மன்னர், எந்த சேர மன்னர் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இல்ல, அது
இல்ல சார், இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த பாண்டிய மன்னர்கள் எல்லாம் கருவறைக்குள்ள போயிருக்காங்களா?
ஏன் போனது கிடையாது, வணங்குற மாதிரி தோற்றம் இருக்கே.
ம். ம்.
சிவபெருமான தஞ்சை பெரிய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழர் வந்து அங்க இருக்க பெருவுடையார் அந்த சிவலிங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா அவரும் அவர் மனைவி வணங்குற மாதிரியே வந்து சிற்பங்கள் இருக்குல்ல, ஏன் இல்லாம இருக்கு?
ம். ம்.
ஏன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க பக்கத்துல உட்கார்ந்து வணங்கியிருக்காங்கல்ல?
இல்ல சார், அங்க என்ன சொல்றாங்கன்னா எந்த ஒரு ம ம்.
இப்ப நீங்க கேக்குறீங்களா ஒரு கேள்வி, ஆகம விதியில இருந்து அனைவரும் உள்ள போறான்னு சொல்லி வந்து எந்த இது காட்டுறீங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ம்.
நாங்க சொல்லல, நீங்க தான் வந்து சொல்லிக்கிறீங்க.
ம். ம்.
நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற நீங்க தான் நிரூபிக்கணும்.
ம்.
இப்ப அவங்க ஜீயர்கள் என்ன சொல்றாங்க, ஜீயர்கள், அர்ச்சகர்கள், மடாதிபதிகள் தவிர உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ட் பண்றது யாரு?
இல்ல சார், அப்படி இல்ல. அவங்க என்ன சொன்னா எந்த ஜாதியை சேர்ந்த, அதாவது பிராமணர்களா இருந்தாலும் கூட உள்ள வர முடியாது, அங்க உள்ள அர்ச்சகர்கள் மட்டும்தான் உள்ள வரணும்னு சொல்றாங்க.
இல்ல சார், பிராமணரா இருந்தாலும் கூடன்னு சொல்லி வந்து சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட்டுக்குடித்தனம் இல்லையா?
ஆஹ் ம்.
அதுவே ஒரு மேட்டுக்குடித்தனம் இல்லை.
ம்.
நாங்களாவே இருந்தாலும் நீங்க யாரா வேணா இருந்துட்டு போட்டுங்க, கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவானவர்.
ம்.
இப்ப இந்த கருவறைன்ற பிரச்சனையே கிடையாது, அர்த்த மண்டப பிரச்சனை தான். அர்த்த மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் ஆண்டாளோட அவங்களோட சிலையும் அங்கதான் இருக்கும், அங்க விஷ்ணுவோட சிலையும் அந்த பெருமாளோட இது அங்கதான் இருக்கும். அங்க நின்று அர்த்த மண்டபத்துல நின்றோம்னா நல்லா பார்க்கலாம். கருவறை கிடையாது, அதை தவறா முத புரிஞ்சுக்கோங்க, கருவறை கிடையாது.
ம்.
அர்த்த மண்டபத்துல நின்றாதான் வந்து நல்லா பார்க்க முடியும். இவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து நேரா அவர் இளையராஜா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஜிஆர் அவர்களும் பேசிக்கிட்டே போறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் வந்து குலசேகர ஆழ்வாருடைய அந்த படியை தாண்டியே அவர் இறங்கிடுவார், அர்த்த மண்டபத்துக்குள்ள இறங்கிடுவாப்புல.
ம்.
இறங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை வந்து பாத்தீங்கன்னா அப்செக்ஷன் பண்றாங்க, இந்த மாதிரி வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொன்னா திருப்பி ரிட்டர்ன் வர்றாங்க. ரிட்டர்ன் வந்து திருப்பி அந்த குலசேகர ஆழ்வாருடைய அந்த படியை தாண்டி நின்று அவர் வந்து சாமி கும்பிடுறாப்புல. இது வந்து நீங்க இளையராஜா வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா பாக்காதீங்க. அவர் ஒரு எம்பி, எம்பின்ற தாண்டி இன்னைக்கு இருக்கிற மக்கள், தமிழக மக்கள் அனைவரும் அவரோட பாட்டை கேட்காத ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி சங்கராச்சாரியார் இருக்கிற மாதிரி ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஜனனி ஜெகம்னின்னு சொல்லி வந்து அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அதை வந்து ரொம்ப சரஸ்வதி விளையாடுது அப்படின்ற மாதிரி வந்து பாடியவர் அவர்.
ம்
அவர் கடவுள் இல்லைன்னு சொல்லி அவர் பாடினது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஞானியாகவும் ஒரு மிக மிக தீவிரமான ஒரு இறைபக்தி உள்ளவர்கள் இளையராஜா அவர்கள்.
சார் என்ன இறை ம் ம்
தன்னோட ம நீங்க நல்லா கவனிச்சீங்களா, அவர் மகள் இறந்தப்ப அவர் அழுகலைங்க அவர்.
ம்
ஏன்னா வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கடைசியில எல்லாத்தையும் துறந்து, அதாவது இளையராஜா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு துறவி, குடும்பத்துல இருந்து துறவரத்துல இருக்கவங்க. அது தெரியுமா? எத்தனை பேர் தெரியும் தெரியாது.
ம்
அதாவது குடும்பத்துல இருந்தே துறவரத்துல இருக்கவங்க. அவர் சொந்த மகள் இறந்தப்பே வந்து பாத்தீங்கன்னா அவ அழுக மாட்டாப்ல. அதே நிறைய கான்ட்ரவர்சி போச்சு. நீ நான் அவ்வளவு பெரிய ஞானியா, அவ்வளவு பெரிய துறவியானா சொல்லி அவர் சொந்த தம்பி, அவர் தம்பியை விமர்சனம் பண்ணாப்ல, நீ ஏன் அழுகல அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அவங்க வந்து துறவற வாழ்க்கையில ஒருத்தர் இருக்கிற ஒரு துறவியை போய் நீங்க அந்த இடத்துல வந்து வரக்கூடாது, இந்த இடத்துல நிக்க கூடாதுன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா யாரு விதிச்ச இந்த விதிமுறைகள்?
இல்ல சார், கோயிலுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குல்ல சார். ம்
இந்த விதிமுறைகள் விதிச்சது யாரு?
ம் இல்ல நீங்க சொல்லுங்க சார், எப்படி எப்ப எப்ப சார் வந்துச்சு இது?
இந்த விதிமுறை விதிச்சது வந்து பாத்தீங்கன்னா இந்த விதிமுறைகள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
ம்
நீங்க சோழர், அதாவது ராஜராஜ சோழர் என்ன பண்றாருன்னா அங்க அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா திருவாசகம் தமிழ் படிக்கிறதுக்கு தமிழ்ல பாடுறவங்களுக்கு வந்து நாற்பது பேருக்கு மேல வந்து நியமிக்கிறாப்ல. ஆனா சமஸ்கிருதத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க மந்திரம் செய்யறவங்களுக்கு நாலு பேர் தான் நியமிக்கிறாப்ல.
ம் ம்
இப்ப இதே மாதிரி வந்து நான் தஞ்சாவூர்
இல்ல சார், அந்த நாற்பது பேரை நியமிக்கிறார், அந்த நாற்பது பேர் பிராமணர் தானே சார்?
இல்ல கிடையாது, நாற்பது பேரும் பிராமணர் கிடையாது.
ஆ ஆ
இந்த நாலு பேர் மட்டும் தான் பிராமணர். சமஸ்கிருதத்துல அர்ச்சனை பண்றவங்க மட்டும்தான் பிராமணர்.
ஆ
மத்த தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா தேவாரம் திருவாசகம் பாடுறதுக்கும் அதுக்கு போக வந்து பண்டாரத்தார்கள் வந்து நியமிக்கிறதுக்கும் இவங்க யாருமே பிராமணர்கள் கிடையாது.
ம்.
சோ
இல்ல அப்ப அந்த காலத்துல யாரு சார் அர்ச்சகரா இருந்திருப்பா அந்த கோயில்ல?
இல்ல அர்ச்சகர்னு சொல்லி வந்து இந்த சமுதாயம் மொத அந்தணர் என்போர் அறவோர்னு தான் வந்து அர்த்தம் இருக்கே தவிர பிறப்பால் ஒருத்தர் அந்தணர் சொல்லி வந்து எந்த இடத்துல நம்ம தமிழ்ல கிடையாது.
ஆ.
அந்தணர் என்போர் அறவோர்னு சொல்லி வந்து திருவள்ளுவரே வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு, அதாவது குடும்பம் எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு விட்டுட்டு கடவுளுக்காண்டி அர்ப்பணிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கதான் அந்தணர்களா சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலம் இருக்காது, வீடு இருக்காது, அவங்களுக்கு குடும்பம் இருக்காது, அனைத்தையும் துறந்து போயிருப்பாங்க பாத்தீங்களா. அவங்கதான் வந்து இந்த மாதிரி காரியங்களை எடுத்து செய்வாங்க. ஆக அப்படி இருந்ததை இன்னைக்கு போயிட்டு ராஜராஜ சோழர் கட்டின கோவில், அவர் ஆணையிட்டாப்ல, அவர் தான் வந்து பண உதவி எல்லாம் பண்ணாப்ல, அவர் தான் கட்டுறாப்ல.
இல்ல பாண்டிய மன்னர் கட்டின கோயில் தானே?
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, தஞ்சாவூர் நீங்க சொல்றீங்கல்ல, ஆகம விதின்னு சொல்றீங்கல்ல, இப்ப தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலை கட்டினது யாரு?
ஆ. ம். சோழர்.
ராஜராஜ சோழர்.
ம்.
அதை வந்து எடுத்து செஞ்சது யாரு? வீர சோழனாகிய குஞ்சரமல்லன் பெருந்தச்சன், ஒரு ஆசாரி.
ம்.
இவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டுறாங்க. நிலம் எல்லாமே சோழ மன்னரோடது. இப்ப சோழ மன்னர் நியமிச்ச மாதிரி நான் நாற்பது பேர் தமிழ் பேசுற அனைத்து சாதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேசக்கூடிய அந்த திருவாரம் தேவாசகமும் பாடக்கூடியவங்க போய் நான் நியமிக்க முடியுமா? அந்த கோயில் விடுவாங்களா?
இப்பயா சார்?
இப்ப விடுவாங்களா?
இல்ல அப்ப அப்படிதான் நியமிச்சாரா அனைத்து ஜாதியினருமே?
அப்படிதான் இருந்திருக்கு கல்வெட்டு.
ஆஹ் அப்ப ஸ்ரீ இல்ல ஸ்ரீவில்லிபுத்தூர்லயும் அப்படிதான் இருந்துச்சுன்றீங்களா?
ஆமா, கல்வெட்டு சான்றுகளே இருக்கு. இன்னைக்கு அதை போய் சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அது பாண்டிய மன்னரோட கட்டுப்பாட்டுல இருந்தது.
ம்.
பாண்டிய மன்னர் காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயம் தான் வந்து இப்படி பண்ணணும் அதை செய்யணும்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் கிடையாது.
அப்ப எந்த ஒரு
கோவில் நிலங்களை வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு தானம் அளிச்சிருக்காங்க. அதாவது பறையர் சமூகத்தை சேர்ந்த மகளிர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து கோவிலுக்கு தானம் அளிச்சிருக்காங்க. கோயிலுக்கு தானம் என்னமா அளிக்கிறாங்கன்னா வந்து நிலங்களை தானம் அளிக்கிறாங்க, பணம் கொடுக்குறாங்க. பறையர் வயல்னே இருந்திருக்கு, பறையன் வயல்னே இருந்திருக்கு, அதை தானமாலாம் கொடுத்துருக்காங்க. அப்ப அவங்க இந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க.
எதுக்கு சார் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கா? அப்படிங்களா? ஓகே. ம்.
அந்த நிறைய சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா தானம் அளிச்சிருக்காங்க. நிறைய சமுதாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த கோயிலுக்கு நந்தா விளக்கு எடுக்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து கடவுளை அன்னைக்கு சமமா பார்த்தாங்க. நான் சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மன்னர் ஆட்சி காலத்துல அனைத்து சமூகமே வந்து கோயிலை தானம் அளிச்சிருக்காங்க. கோயில வந்து பாத்தீங்கன்னா தங்களை வந்து இறை சேவகம் பண்ணிருக்காங்க. ஏன் தங்களை வந்து பாத்தீங்கன்னா தேவரடியாராவே வந்து பாத்தீங்கன்னா போய் சேர்ந்திருக்காங்க.
அப்ப எந்த ஒரு ம்
இப்ப ஆண்டாள் அவர்கள் யாரு? அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து திருமால் மேல இருக்கிற வந்து மிக தீவிரமான காதல்னாலையும் பற்றுனாலையும் தன்னை வந்து பாத்தீங்கன்னா திருமாலுக்கு அர்ப்பணிச்சவர் அவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படி பார்த்தா ஆகம விதிப்படி வந்து உள்ளுக்குள்ள வந்து எப்படி நீங்க ஆண்டாள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வ குழந்தை, ஒரு தெய்வ பிறவி தானே, மனிதனா பிறந்தவங்க தானே அவங்க.
ம்
அவங்களை எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கடவுளை வந்து வழிபடுறதுக்கு வந்து எந்த ஆகமம் வந்து உங்களை அனுமதிச்சிச்சு? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா அவங்களால?
இல்ல சார், இப்ப இது வந்து பாண்டிய மன்னர் காலத்துல இது ஆண்டாள் கோயில் தானே இது.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷ்ணு தலம்.
இப்ப வந்து சார்
இது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமால் தலம்.
ஆ ம்
இது இந்த திருமால் தலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அவர் மேலுக்கு தீராத காதல்னால அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆழ்வார் அந்த ரேங்க்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிறைய பாசுரம் பாடி அந்த இடத்துல உருகி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து முடிஞ்சிடறாங்க, வாழ்க்கை முடிச்சிடறாங்க அந்த கோயிலையே. அதனாலதான் வந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற, சூடி கொடுத்த சுடர் மாலைன்னு சொல்லி வந்து மிக அந்த வைணவத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் ஆண்டாளோட அருமை என்னன்னு சொல்லி.
ம் சூடி கொண்ட சுடர். ம்.
அப்படிப்பட்ட அந்த கோவில்ல போய்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரிஸ்ட்ரிக்ட் பண்றதே தவறு மாதிரி தெரியலையா?
இல்ல சார், இது வந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் வந்து பாண்டிய மன்னர் காலத்துல எல்லாம் இப்படி இல்ல. இந்த ஜீயர்கள் ஜீயர்கள்ன்றது இந்த கோயிலுக்குள்ள எப்ப சார் வர்றாங்க?
இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அதாவது இந்த கோவில் கிடையாது, தமிழ்நாட்டுல வந்து நீங்க பழனி கோவில்ல இருந்து
இல்ல ஜீயர்களுக்கு இந்த கோயிலுக்கு என்ன சார் தொடர்பு?
அதான் இந்த பழனி கோயிலும் சரி, இந்த இந்த கோயிலும் சரி, நீங்க கள்ளழகர் கோயிலும் சரி, நீங்க இருக்கிற வைணவத்தலம் சைவத்தலம் இல்ல எல்லா கோவில்லையும் வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர மன்னர்கள் வருகைக்கு பின்பு இங்க இருக்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாற ஆரம்பிக்கும்.
ம்.
நீங்க நிறைய கோயில் இருக்கிற ஜீயர்களையும் நிறைய கோயில் இருக்கிற ஐயங்கார்களையும் பாருங்களேன், அவங்க வந்து நான் அதாவது தமிழ் தெரியாதவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
தமிழை தாய்மொழியாக வந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் வந்து இருப்பாங்க. தெலுங்கு மொழி பேசுவாங்க, கன்னட ஜீயர்லாம் இருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கன்னட ஜீயர்லாம் இருக்காங்க, தெலுங்கு ஜீயர்லாம் இருக்காங்க.
அப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் வந்து என்ன?
நம்ம அது அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேணாம்.
ம்.
அதை போயிட்டா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இன்னொரு கான்ட்ரவர்சி கொண்டு வந்துருவீங்க.
ம்.
சோ அந்த மாதிரி வந்து இருக்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஸ்ட்ரிக்ட் பண்றீங்க பாத்தீங்கன்னா, இந்த ரிஸ்ட்ரிக்ட் பண்றது இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு குரூப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அது தீனி போட ஆரம்பிச்சிருது. இப்ப அறநிலைத்துறையில வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? அறநிலைத்துறைன்றது வந்து அரசாங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறது, அறநிலைத்துறைக்குன்னு தனியா அமைச்சர் இருக்காங்க. அந்த அறநிலைத்துறையில வந்து அந்த செயலாளர்கள் என்ன கொடுக்குறாங்கன்னா விளக்கம், இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஆகம விதிப்படி அர்த்த மண்டபத்துக்குள்ளேயும் கருவறைக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அர்ச்சகர்கள், மடாதிபதிகள், ஜீயர்கள் மட்டும்தான் வந்து இது உள்ள போக முடியும். அதனாலதான் வந்து இளையராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள வந்து போக வந்து அனுமதிக்கவில்லை, அனுமதிக்கலைன்னு போட்டிருக்காங்க சொல்லி போடுறாங்களே. சரி, இந்த கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன பேசுற கவர்மெண்ட்? சமூக நீதி பேசுற கவர்மெண்ட். நீங்க முதலமைச்சர், இதுக்கு முன்னாடி இருந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தான் அனைத்து சாதியினும் அர்ச்சகரான்னு சொல்லி வந்து சட்டத்தை கொண்டு வந்து சொல்லி மாறு தட்டிக்கிறாங்கல்ல. அப்ப இந்த அறிக்கையை விட்டு அறநிலைத்துறையோட இது கான்ட்ரவர்சியா இல்லையாங்க? இவங்க தானே சொல்றாங்க அனைத்து சாதியிலும் அர்ச்சராங்கன்னா அப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதலியார் சமுதாயத்திலேயோ, ஒரு வெள்ளாளர் சமுதாயத்திலேயோ, ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்திலேயோ, ஒரு தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திலேயோ, ஒரு பறையர் சமூகத்திலேயோ, இல்ல இருக்கிற தமிழ் சமூகத்தில ஏதோ ஒரு சாதியில இருந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்புலயோ இல்ல மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து ஒருத்தன் போறாங்க, அர்ச்சரா போறான், அப்ப அவர் அர்த்த மண்டபத்துல விட மாட்டீங்களா? இது அப்ப அன்னைக்கு வந்து ஹெச்ஆர்என்சி அப்படிதான் சொல்லுமா?
ம்.
நீ வந்து வேற ஜாதிக்காரன், நீ வந்து உள்ள போக கூடாது, மடாதிபதிகளும் ஜீயர்களும் மட்டும்தான் போகணும், ஒரு ஐயங்கார் மட்டும்தான் உள்ள போகணும், ஐயர் கூட போக கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு தடுத்து நிறுத்துமானால் அப்ப இவங்க ஏற்றிய சட்டம் வந்து கேள்விக்குறியா இல்லையா? இது எளிமையான கேள்விங்க. அது இது டோட்டலா வந்து கான்ட்ரவர்சியா மாறுது.
ம்.
அப்ப யாரை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்க? இன்னைக்கு இளையராஜா மீது வந்து ஏதோ பற்று இருக்கிற மாதிரி இவங்க எல்லாமே பேசுறாங்களே, ஏன் இந்த விஷயத்தை யாரும் பேச மாட்டாங்க?
இல்ல இப்ப அந்த ஜியரே பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியாரு சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் இந்த அரசாங்கத்தையும் ரொம்ப புகழ்ந்து பாடுறாரு. ஒருவேளை தன்னுடைய ஜியர் பதவிக்கு ஆப்பு வந்துரும்ன்றக்காண்டி இப்படி பண்றாங்க.
ஜிஆர் பதவிக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தம், கவர்மெண்ட்டுக்கு எந்த சம்மந்தம் கிடையாதுங்க.
ஓகே.
அது வந்து அவங்களோட இது குரு பரம்பரகா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இருக்கு. அது மூலமா தான் வந்து அவங்க வழி வழியா வந்து நியமிச்சுக்கிருவாங்க. அந்த அவங்களுக்குன்னு தனியா வந்து பார்த்தா சட்டத்திட்டங்கள் வச்சுக்கிருவாங்க. அதுல வந்து நீங்களும் நானும் போய் ஜிஆர்லாம் ஆக முடியாது, இல்ல வெளியே இருக்கிற ஒரு ஐயங்கார் கூட போய் ஜிஆர் ஆக முடியாது.
ம்.
அது அவங்களோட கான்செப்டே வேற. எப்படி காஞ்சி சங்கர மடம் ஒண்ணு இருக்கோ அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு ஜிஆர் மடம் ஒன்று இருக்கு. இவங்க ஸ்ரீரங்கம் கோயிலா இருந்தாலும் சரி, இந்த கோயிலா இருந்தாலும் சரி, ஜீயர்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு அந்த கோயில்கள் எல்லாருமே.
ம்.
ஆக நீங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சராக வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல வந்து ஒரு கவுண்டரோ நாளைக்கு வந்து ஒரு கவுண்டரோ ஒரு வெள்ளாளரோ வந்து உள்ள போறாப்புல உள்ள போறப்ப வந்து அர்த்த மண்டபத்தை தாண்டி உள்ள போகணும்னு சொல்லிட முடியுமா?
ம்.
ஒரு இந்த அறநிலைத்துறை சொல்ல முடியுமா? ஒரு ஜியர்னால சொல்ல முடியுமே. ஆனால் அப்ப இந்த சட்டம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இயற்றது கேள்விக்குறியா இல்லையா? இது எல்லாமே கொஸ்டின் பண்ணுதுங்க. அது அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இளையராஜா அவர்கள் வந்து ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்குறாப்புல, என்னைய வச்சு அரசியல் பண்ண வேணாம், நான் சுயமரியாதை உள்ளவர் அப்படின்னு சொன்னாங்களே.
ம்.
நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு இடத்துக்கு போறப்ப வந்து நீங்க ஒரு வந்து கெஸ்டா போறீங்க.
கெஸ்ட் கூட கிடையாதுங்க, நீங்க ஒரு சீஃப் கெஸ்டா போறீங்க. இளையராஜா அவர்களுடைய இசையினால உருவாக்கப்பட்ட பாசுரங்கள்லாம் வந்து அங்க வந்து ஃபங்க்ஷன் நடக்குது. அதுக்கு அவரையே வந்து கூப்பிடாம இருப்பாங்களா? அவர் தான் சீஃப் கெஸ்டா ஒரு தலைமை விருந்தாளியா போறாருங்க. ஒரு தலைமை விருந்தாளியா போறவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு நீங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம், ஓகேங்க. உள்ள வந்துட்டாப்புல உள்ள வந்து எதுக்கு திருப்பி வரீங்க? அதுல அப்பட்டமா தெரியுது அந்த வீடியோல.
ம்
இன்னைக்கு அன்னைக்கு உள்ள போயிருந்தாருன்னா வந்து உள்ள இருக்கிற வந்து ஆஹ் அந்த ஆண்டாலோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவானோ வந்து பாத்தீங்கன்னா ஏன் இளையராஜா வந்து உள்ள வர அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுக்க போறாங்களா? இல்ல அந்த கோவிலோட புனிதம் கெட்டு போயிருக்குமா? சொல்லுங்க. நீங்க உங்களுடைய மதத்துக்காண்டியே சைவத்துக்காண்டியே வைணவத்துக்காண்டியே வந்து பாடினவர் தாங்க அவரு. ஆண்டாள் சம்பந்தப்பட்ட பாடல் வந்து இளையராஜா பாடியிருக்காரா இல்லையா? எவ்வளவு பக்தி மார்க்க பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாத பாடல்கள்லாம் அவர் பாடியிருக்காரா இல்லையா? ஏதோ ஒரு இதுல சரி அந்த ஒரு ஒரு
இல்ல அந்த இடத்துல இளையராஜா ஒரு பக்தரா தானே சார் போறாரு கோயிலுக்கு.
எங்க அதான் சொல்லுங்க, அவர் வந்து இல்லறத்தில் இல்லறத்தில் இருக்கிற துறவ துறவிங்க அவரு.
ம் இல்ல சீப் சீஃப் கெஸ்ட் ஆஃப் அவரு. ம் அதான் பக்தரா தானே போறாரு.
ஆஹ் அவர் தீவிர வந்து நீங்க பக்தன் கூட சொல்லக்கூடாது, நீங்க அவர் ஒரு துறவி தாங்க அவரு.
இல்ல சார் பக்தர். ஆ ம்
நான் தான் அதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் இல்ல, பெரிய எக்ஸாம்பிள் சொன்னேன்ல. யாராவது சொந்த மக இறந்தப்ப அழுகாம இருப்பாங்களா?
இல்ல சார், நான் என்ன சொன்னேன், இளையராஜா இன்னைக்கு உள்ள போறாரு, நாளைக்கு யார் வேணா உள்ள விட்டுறதா?
என்னது யார் வேணான்னா வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறவியா நீங்க அவர் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
ஆ ம் ம்
நீங்க அவரை வந்து ஒரு மனிதராகவும் பார்க்கல, ஒரு சக மனிதராக பார்க்கல.
சார் அதுக்கு தான் சார் விளக்கம் கொடுக்குறாங்க, அர்ச்சகரை தவிர யாருமே உள்ள போக கூடாதுன்றாங்க.
அப்ப வந்து எல்லா சாதியும் அர்ச்சகர்னு சொல்லி வந்து நீங்க எப்படி சட்டம் ஏத்துனீங்க? அது சட்டத்தை எப்படி இடம்
இல்ல சார், இல்ல இல்ல மத்த ஜாதிக்காரர்கள்லாம் அர்ச்சகர் ஆன பின்னாடி உள்ள வரலாம்ல.
இல்ல உள்ள வரலாம்னா இப்பயே வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்கல்ல.
ஆ ம் இல்ல சார், ஒரு இல்ல சார் ஒரு ஒரு
அர்த்தம் இல்ல உங்க இல்ல நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆகம விதியில ஆகம விதியில இந்த கோயில்ல ஆகம விதியில இந்த கோவில்ல கல்வெட்டுகள் இருக்கு. எந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆகம விதிப்படி அர்த்த மண்டபத்துக்குள் நுழையக்கூடாதுன்னு சொல்ற இவங்க யாரு? எந்த கல்வெட்டுல இருக்கு? எந்த தலப்புராணத்துல இருக்கு? இந்த கோயிலுக்கு ஒரு தலப்புராணம் இருக்கும்ல, கல்வெட்டுகள் இருக்கும்ல, இன்ஸ்கிரிப்ஷன் போய் சொல்லுமா?
ம்
போய் சொல்லாதுல. நீங்க இந்த கோயிலோட கல்வெட்டுல எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்த்த மண்டபத்துக்குள் மடாதிபதிகளும் அர்ச்சகர்களும் ஜீயர்களை தவிர்த்து உள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி எந்த கல்வெட்டுல இருக்கு? அது சொல்ல சொல்லுங்க. பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட இந்த கோவிலானது பாண்டிய மன்னரும் பாண்டிய மன்னருடைய அவருடைய துணைவியாரும் உள்ளே நின்று வழிபட்ட மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிலைகள் இருக்கும் பொழுது, அவங்க வழிபட்ட தலமாக இது இருக்கும் பொழுது, பாண்டிய மன்னர்கள் அர்ச்சகர்களா? பாண்டிய மன்னர்கள் மடாதிபதிகளா? பாண்டிய மன்னர்கள் ஜீயர்களா? பாண்டிய மன்னர்கள் பிராமணர்களா? உடச்சே பேசுவோம், பாண்டிய மன்னர்கள் பிராமணர்களா?
ம் ம்
அப்ப மன்னர் வந்து பாத்தீங்கன்னா வேற சமுதாயத்தை சேர்ந்தவரா தானே இருப்பாப்ல, வேற இனக்குழுவை சேர்ந்தவரா தான் இருப்பாப்ல. அப்ப அவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் வந்து வழிபடும் பொழுது அவர்கள் கட்டிய கோவில், ஒரு தமிழ் மன்னர் கட்டிய கோவில்ல, ஒரு தமிழ்நாட்டுல தமிழ் மன்னருக்கு கட்டிய கோயில்ல நீங்க கருவறைக்குள்ள இல்லைங்க. இந்த நான் இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப டீப்பாக கொண்டு போல. இந்த கருவறை பிரச்சனை போனாலே வந்து இங்கிட்ட ஒரு கருப்பு சட்டை குரூப், இங்கிட்ட ஒரு வந்து காப்பி ஒரு காவி கலர் ஒரு சட்டை போட்டு ரெண்டு பேரும் மோதிக்கிடுவாங்க. நான் அதுக்குள்ள அர்த்த மண்டபத்துக்குள்ளே நுழைய இல்லைங்க அவங்க.
நீங்க இதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா சோழ மன்னரால் கட்டப்பட்ட தில்லை நடராஜர் கோயிலும் இதே பஞ்சாயத்து தான். அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க பாட முடியாது. தேவாரம் திருவாசகம் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்டபத்தை நின்று பாட முடியாது, அந்த மண்டபத்தை ஏற விட மாட்டாங்க. இப்படி நீங்க நீங்க உங்க என்ன உழைப்பு செஞ்சீங்க நீங்க அந்த கோயிலுக்கு? ஜீயர்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்டபத்தை கட்டி கொடுத்திருக்காங்க, இந்த கோயிலை புனரமைச்சிருக்காங்க, ஜீயர்கள் வந்து இந்த கோயிலுக்காண்டி வந்து இன்னொரு கோயில் ஒண்ணு கட்டி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து நீங்க ஏதாவது காமிங்களே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அந்த கோயில எத்தனை இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து புனரமைக்கப்படாம இருக்கு. இது பாண்டிய மன்னர் கட்டின கோயில். பாண்டிய மன்னர் ஒரு தமிழ் மன்னர், ஒரு தமிழ்நாட்டுல இருக்க ஒரு கோயில். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல நீங்க பாட விட மாட்டீங்க. ஒண்ணும் கிடையாதுங்க. சிம்பிள். இன்னொரு விஷயம் சொல்றேங்க. இவங்க ஆழ்வார் சொல்றாங்க பாத்தீங்களா, இத்தனை ஆழ்வார் இருந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல.
ம்
இந்த ஆழ்வார்ல திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த கோயில போய் பாசுரம் பாடி இருக்காப்ல.
ம்
அவர் எங்க இருந்து பாடியிருப்பாப்ல? கோயில் வெளியிருந்து பாடியிருப்பாப்லையா? உள்ள ரெண்டு தாங்க பாடினாப்ல, அர்த்த மண்டபத்துல இருந்து தான் பாடினாப்ல. திருமங்கை ஆழ்வார் பிராமணரா? பிராமணர் கிடையாது. திருமங்கை ஆழ்வார் வந்து பாத்தீங்கன்னா ஜீயரா? ஜீயர் கிடையாது. திருமங்கை ஆழ்வார் ஒரு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்னு சொல்லி தமிழக அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு இருக்கு. அப்ப அவர் போய் உள்ள போய் பாடினப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்ப கெட்டு போகாத ஆகம விதி எப்படி இது கெட்டு போகும்? ஆனா ஒண்ணுங்க, இதுல ஒரு இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. என்னன்னா, ஏன் சசிகலா அம்மையாரை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே அன்னைக்கு ஒழிச்சு கட்டு நினைச்சாங்கன்ற இப்போ ஒரு விஷயம் புலப்படுது. ஏன் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா கருவறைக்குள்ளேயே நுழைஞ்சு போயிட்டு வந்தவங்க தான் வந்து சசிகலா அம்மையார். அப்ப அவங்களுடைய அதிகாரமும் அவங்களுடைய அதிகார உச்சவரமும் எப்படி இருந்து யோசித்து பாருங்க. அதனாலதான் என்னமோ அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் இறந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மாவை அனைவருமே வந்து இவங்களோட கையை கட்டணும், காலை கட்டணும், வாயை கட்டணும்னு சொல்லி வந்து துடியா துடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நக்கி
இல்ல சார், அன்னைக்கு சசிகலா அம்மையார் கருவறைக்கு போகும்போது இதே ஜீயர்கள் தானே வரவேற்று கூட்டி போயிருப்பாங்க,
எங்க கூட்டு போறதே ஜியே தான் கூட்டு போறாப்புல, அவர் தான் கூட்டு போனது.
ஆஹ் கூட்டி போயிருப்பாங்க. ஆஹ் அப்ப என்ன சார், அதிகாரத்தை கண்டா காக்கா பிடிக்கிறாங்களா ஜீயர்கள்?
அதாவது இதுக்கு என்ன சொல்றேன்னா, திருப்பதி லட்டு மேட்டருக்கே ஒரு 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 ஐயர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பேச்சு பேசினாப்புல, அதிகாரம் இருக்கிறவங்க தான் நாங்க கூட்டு போவோம், அதிகாரம் உள்ளவருக்கு தான் வந்து நாங்க பக்கத்தை வச்சுக்க முடியும், அதனாலதான் எங்களுக்கு வந்து நிறைய கோட்டா கிடைக்கும் பேசினாங்களே இல்லையா?
அப்படித்தானே அர்த்தம். உம் அப்ப சசிகலாவுக்கு ஒரு மரியாதை, இளையராஜாவுக்கு ஒரு மரியாதையா சார்?
அதைத்தான் சொல்றேன் நான். அன்னைக்கு இதை நான் வந்து நான் அப்படி பார்க்கல, அந்த மாதிரி அதெல்லாம் ஜெயிக்குது, ஃபைட் பண்ணி உள்ள போயிருச்சு.
ம்
அது இளையராஜா அவர்கள் அந்த இடத்துல நின்றுக்கணும்.
இல்ல சார், அந்த அம்மா ஃபைட் பண்ணவே இல்லை, இவங்களே கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல.
கூட்டிட்டு போறாங்கன்னா வந்து அதாங்க அதிகாரம் இருக்கும் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சோழியும் குடுமையும் சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு. நான் அதை வந்து பாத்தீங்கன்னா பெருமைக்குரிய விஷயமா அதை பாக்குறேன். நான் நான் இதை வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்படி சிறுமைப்படுத்துற விஷயமா நான் பாக்குறேன். அதெல்லாம் ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் பெண்மணி எல்லாத்தையும் ஆகம விதி எல்லாத்தையும் உடச்சு தூக்கி எறிஞ்சு உள்ள போச்சு, நான் அதை பெருமையா பாக்குறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளையராஜா அவர்கள் வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்றதை வந்து ரொம்ப மனசு வேதனை படுறேன். அதை நான் பெருமையா தான் பாக்குறேன் நானு. அதுக்கு வந்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் ஆஹ் இது அது இது நீங்க என்ன வேணா சொல்லிக்கலாம், ஆனா எல்லாத்தையும் உடைச்சு போச்சா இல்லையா? இப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரையே வந்து வந்து அறிக்கை விட வைக்கிறாங்க பாத்தீங்கன்னா, அதாங்க வேதனையா இருக்கு.
ம்
இவரே அறிக்கை விட வைக்கிறாங்க பாருங்க. எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா அந்த வீடியோல பாருங்களேன், தெல்ல தெளிவா தெரியும். அவங்க அந்த அர்ச்சகர்கள் பேசுற வரைக்கும் தெரியும், இங்க இதுக்கு மேல வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு தெரியும். ஒரு மனசு ஒரு தனிநபரா நீங்க யோசித்து பாருங்களேன். ஒரு தனிநபர் விடுங்க, குடும்பத்தை விட்டு ஒரு துறவரம் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு ஒரு கடவுளுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இறைபக்தியில் வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தருக்கு
இல்ல சார், அப்ப ஜி இப்ப வந்து ஜீயர்களை வந்து கட்டுப்படுத்துறது யார் கையில சார் இருக்கு?
அவங்க கையில தான் இருக்கு.
இல்ல யார் கையில சார்?
ஜீயர் கையில ஜீயர்களுடைய மனப்பாங்கு.
இல்ல சார், இவங்க அரசாங்கத்தை மீறிய வருவங்களா சார்?
அரசாங்கத்தை அப்படி வந்து சொல்ல முடியாதுங்க. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், அறிவியலுக்கும் அப்பாற்பட்டவாள், ஆஹ் அரசாங்கத்துக்கும் அப்பாற்பட்டவாள்னா இங்க யாருமே கிடையாது.
ம்
இங்க யாருமே கிடையாது. யாராக இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படியும் இந்திய அரசியலமைப்பின்படியும் அவங்க ஒரு இது கட்டுப்படுவாங்க. இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்னதான் சம்பாரிச்சாலும் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் எந்த ஒரு மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் எந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் எனக்கும் அதே சட்டம் தான்.
இல்ல சார், தமிழ் மன்னர்கள் கட்டிய கோயில் சார். அப்படி இருக்கும்போது நாளடைவுல மெல்ல உள்ள வந்த ஜீயர்கள் இன்னைக்கு அந்த கோயிலவே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து இது வந்து இப்ப வந்து ஜீயர்கள்ட்ட இருந்து அந்த கோயிலை மீட்க வேண்டும்ன்ற ஒரு சூழல் தானே சார் உருவாயிருக்கு.
எங்கங்க இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து முக்குலத்தோர் பார்த்தா முக்குலத்தோருக்கும் தேவேந்திர வேளாருக்கும் சண்டை, முக்குலத்தோருக்கும் பறையர் சமுதாய சண்டை, வன்னியருக்கும் பறையருக்கும் சண்டை, வெள்ளாளருக்கும் வந்து பாத்தீங்கன்னா தலித்துகளுக்கும் சண்டை, நாடாறுகளுக்கும் தேவேந்திர வேளாருக்கும் சண்டை, திருநெல்வேலி சண்டை, நார்த்துல பாத்தீங்கன்னா வன்னியருக்கும் பறையருக்கும் சண்டை, அப்புறம் இங்கிட்டு வந்தீங்கன்னா கவுண்டருக்கும் ஆஹ் அருந்ததிற்கும் சண்டை. இங்க இருக்கிற சாதி சண்டையை வந்து பாத்தீங்கன்னா வந்து போறதுக்கு நேரம் சரியா போயிருது இல்ல. இதுல இவங்களாம் இதுல உட்காந்து யோசிப்பாங்களா, நம்ம மன்னர் கட்டின கோயில் நம்ம கையை விட்டு போச்சு, நம்ம பிச்சைக்காரன் மாதிரி வெளியே நின்னுட்டு போறோம், உள்ள இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், இந்த தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், இந்த கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் வந்து நிக்கிறாங்களே, நம்மள அதிகாரம் செலுத்துறாங்களே, நம்மள கையை வைத்து வெளியே தள்ளுகிறார்களே அப்படின்னு சொல்லி இவங்க சிந்திப்பாங்கன்றீங்களா?
ம்
இப்ப கூட இந்த மரண மண்டையில அறிவேறாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் வந்து பாத்தீங்கன்னா கேவலமா பேசுற ஒரு ஆளு, அங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து பறைய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் வந்து கேவலமா பேசுற ஒரு ஆளு, இங்கிட்டு வந்து காடுவெட்டி குருவை கேவலமா பேசுற ஒரு ஆளு, திருமாவளவன் ஒருத்தர் கேவலமா பேசுற, இப்படி வந்து இவங்களுக்குள்ள மோதிக்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு இளையராஜா, அதாவது ஒரு எம்பி உலக லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா மேஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லி பேரான ஒருத்தருக்கு இந்த நிலைமைனா இந்த குப்பனும் சுப்பனுக்கும் வந்து என்ன கிடைக்காங்க சொல்லுங்க நீங்க.
ம்
ஒரு ஒரு பொங்கல் போறப்ப கூட வந்து தூக்கி தான் போடுவாங்க.
இல்ல சார், அதுதான் சார் பார்க்க இளையராஜாவுக்கே இந்த நிலைமைனா சாமானியர்கள் அந்த கோயில்ல வந்து வழிபடுறது எந்த அளவுக்கு?
கோயில் இப்படிதான் போய் நிக்கணும், போய் இப்படிதான் போய் நிக்கணும். நீங்க வந்து தூக்கிட்டுலாம் போக முடியாது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறாங்க, சட்டை கலட்டணும்னு சொல்லுவாங்க. எதுக்கு சட்டை கழட்ட சொல்றாங்க சொல்லுங்க நீங்க?
இல்ல சார், இப்ப ஆண்டாள கும்பிடலாம் சார், விஷ்ணுவை வழிபடலாம் சார்.
இல்ல கோயில்ல சட்டை எதுக்கு கழட்ட சொல்றாங்க?
ம் இல்ல சார், இப்ப சார் சில கோயில்ல சார் ஆண்டாள வழிபடலாம் சார், விஷ்ணுவை வழிபடலாம் சார், ஜீயர் எதுக்கு சார் வழிபடணும்?
ராமேஸ்வரம் கோயில்ல சட்டை கழட்ட சொல்றாங்க. யார் போய் வழிபடுறா?
இல்ல சிலர் வழிபடுறாங்களே.
சில வழிபடுறாங்கன்னா வந்து அப்புறம் முட்டாள் தானே. நான் அடி அதாவது நம்மளோட கான்செப்ட் ஒரே ஒரு கான்செப்ட் தான். மாதா பிரு பிதா குரு தெய்வம். மாதா மூலமா அம்மா மூலமாக அப்பா அறிந்து கொண்டோம், அப்பா மூலமாக குருவை அறிந்து கொண்டோம், குரு மூலமாக தெய்வத்தை அறிந்து கொண்டோம். இதுதான் அர்த்தம். ஒரு அம்மா தான் வந்து அப்பா அடையாளம் காட்டும், ஒரு அப்பா தான் நல்ல குருவை அடையாளம் காட்டுவாங்க, ஒரு நல்ல குரு தான் தெய்வத்தை அடையாளம் காட்டுவாங்க. இப்படிதான் வந்து நம்மளோட மரபா இருக்கு. எந்த இடத்தையும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சாமியாரை போய் கும்பிடு, ஒரு ஜீயரை போய் கும்பிடு, ஜீயர்னு சொல்ல வரல, சாமியார் கும்பிடுன்னு சொல்லி வந்து எந்த மரபும் கிடையாது.
ம்.
இங்க அப்பனுக்கே பாடம் எடுத்த சுப்பையாலாம் இங்க இருக்காங்க. சிவபெருமானுக்கே பாடம் எடுத்தவரோ மகனே பாடம் எடுத்திருக்காப்புல. அதனாலதான் அப்பனுக்கு பாடம் வந்து சுப்பையா அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்க இந்த ஒரு காலகட்டத்துல நீங்க போய்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட போய் நிக்கிறதும், அவங்கள்ட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து துண்டை விரிச்சு வந்து பாத்தீங்கன்னா வாங்குறதும் இதுதான் தேவையில்லைங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து இங்க ஒரு பறையரா அவதரிச்சிருக்காப்புல, ஒரு மீனவரா அவதரிச்சிருக்காப்புல, எல்லா சமுதாயமும் அவதரிச்சிருக்காப்புல. திருமாலும் அதே மாதிரிதான், அவர் ஒரு பரதவரா வந்து பாத்தீங்கன்னா அவதரிச்சிருக்காப்புல, இது எல்லா மாதிரியும் அவதரிச்சிருக்காப்புல. ஒரு கள்ளர் மன்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்சி அளிச்சிருக்காப்புல. ஒரு வழிப்பறி செய்துலாம் வந்து பாத்தீங்கன்னா வைணவத்தை வளர்த்திருக்காங்க. இங்க கொள்ளையடிச்சு வைணவத்தை வளர்த்திருக்காங்க. இங்க வந்து இந்த பக்தி மார்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடவுள் அடையிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. எந்த வழியுமே வந்து பாத்தீங்கன்னா இப்படி ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி நீங்க இப்படி போனா அப்படி போனா சொன்னதே கிடையாது. ஆக என்னதான் வந்து அவர் அறிக்கை விட்டாலும் அவருக்கு நடந்ததை எண்ணி ஒவ்வொரு தமிழர்களும் வெக்கி தலை குனிய வேண்டிய தருணம் தான் இந்த தருணம்.
ரொம்ப நன்றி சார்.